ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டிஎன்பிஎஸ்சிக்கான குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக போயிட்டுருக்கோம். அதில் நம்ம 9th 10th book revision தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஒரு 25 கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். சரிங்க, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி பாருங்கள், 9th book நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம 10th book நம்ம பார்க்குறோம் ரிவிஷனில். தமிழ் கருவூலமாய் விளங்கும் திருக்குறள் மெய்ப்பொருளுரை எழுதியவர் யார்? ஸோ தமிழுக்கு கருவூலமாய் விளங்கக்கூடிய அந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரையை எழுதியவர் யார்? நான் ஏற்கனவே சொன்ன போல் தான் கொஸ்டின் கொடுத்துட்டு கொஞ்சம் ஆன்சர் கேப் எடுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ நீங்கள் ஆன்சர் போட்டு கூட பார்க்கலாம், இல்லை ஆல்ரெடி போட்டவங்க நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர், இவை அனைத்தும். அது எப்படிப்பா அப்படின்னா, ஏன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தான் பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள் மெய்ப்பொருளுரை அப்படின்ற நூலை எழுதியிருப்பார். அதுதான் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. ஓகேங்களா? அவரோட இயற்பெயர் தான் துரைமாணிக்கம். யாருங்க? அவரோட இயற்பெயர் தான் துரைமாணிக்கம். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால அப்போ இவை அனைத்தும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவரோட இயற்பெயர் தான் பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? இங்கே பாருங்கள், இந்த நம்ம தாவர வகைகள் பற்றி பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ தாவர வகைகளில் அந்த தாவர வகைகள் கொத்து கொத்தாக கொலையாக இருக்கும் இல்லையா? அந்த கொலைகளுக்கு என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றது தான். கொத்து அவரை. ஓகேங்களா? ஸோ அவரை கொத்து அப்படின்னு தான் சொல்லுவோம். கரெக்டு தாங்க. அவரை கொத்து, துவரை கொத்து கரெக்டு தான். தாறு, தாறு பார்த்தீங்கன்னா வாழைக்குலை, வாழைக்குலையோட அந்த கொத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம், தாறு அப்படின்னு சொல்லுவோம். ஆமாம், வாழைத்தாறு அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டு தான். அடுத்து கதிர், கதிர்னா என்னதுங்க? நெல். தவறுங்க. ஏம்பா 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 அப்படின்னா கதிர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேழ்வரகு. ஓகேங்களா? கேழ்வரகு மற்றும் சோளம். ஸோ கேழ்வரகு மற்றும் சோளத்தோட அந்த குலையை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கதிர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? அலகு அப்படின்னா தான் நெல், திணை, அதனோட கதிர்கள் வருங்க. ஓகேங்களா? அலகு அல்லது குரல் அப்படின்னா தான் நெல்லுக்கும் திணைக்கும் வரக்கூடியதாக இருக்கும். இங்கே கதிர் அப்படின்றது கேழ்வரகுக்கும் சோளத்துக்கும் வரக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து கதிர் அப்படின்னா சோளம், கரெக்டு தான். இப்போ தான் பார்த்தோம் இல்லையா, கதிர்னா கேழ்வரகுக்கும் சோளத்துக்கும் வரணும். அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. அங்கன்னா வந்திருக்கணும் அலகு அல்லது குரல்னு வந்திருக்கணும் நெல்லுக்கு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 28. மொழி ஞாயிறு, மொழி ஞாயிறு என புகழப்படுபவர் தேவநாய பாவாணர். ஓகேங்களா? ஆமாங்க, மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு புகழப்படுபவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லிட்டு புகழப்படுறாரு. அடுத்து சந்த கவிமணி அப்படின்னா தமிழ் அழகனார். ஆமாங்க, சந்த கவிமணி அப்படின்னு குறிப்பிடப்படுவர் வந்து தமிழழகனார். இவரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். சந்த கவிமணி அப்படின்னு புகழப்படுவர் வந்து தமிழழகனார். உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. ஆமாங்க, ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய ஒரு நாடு இருக்குடான்னா அது வந்து மலேசியா தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னா கா அப்பாதுரையார் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. யாருங்க? கா அப்பாதுரையார் தான் வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்தும் சரி. மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர், சந்த கவிமணி அப்படின்னா தமிழழகனார். ஒரு மொழிக்காக தமிழ் மொழி மாநாடு நடத்திய முதல் நாடு எதுனா மலேசியா. ஓகேங்களா? அப்படிப்பட்ட மொழி நம்ம தமிழ் மொழி தான் சொன்னவர் கா அப்பாதுரையார். எல்லாமே கரெக்டு தான். டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. முல்லைப்பாட்டுடன் தொடர்புடையது தொடர்பற்றது எது? பாருங்க, முல்லைப்பாட்டோட தொடர்பற்றது எது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது 103 அடிகளை கொண்டது. ஆமாங்க, முல்லைப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அடிகளை கொண்டதுங்க? 103 அடிகளை கொண்டது. கரெக்டு தாங்க. முல்லைப்பாட்டு 103 அடிகளை கொண்டது. இது வெண்பாவால் இயற்றப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இது ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. நாலடியாரும் திருக்குறளும் தான் வெண்பாவால் இயற்றப்பட்டதாக இருக்கும். இது முல்லைப்பாட்டு எதால் இயற்றப்பட்டதாம்? ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டதுன்னு வரணும். வெண்பா அப்படின்றது வந்து தவறுங்க. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல். ஆமாங்க, இந்த எக்ஸாம்பிள் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு தான். இது கரெக்டு தான். இதனை படைத்தவர் காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார். இதனை படைத்தவர் யாருங்க? காவிரி பூம்பட்டினத்து பொன் வணிகனார் மகனார் நப்பூதனார் தான் வந்து இதை படைச்சிருப்பார். கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போது முல்லைப்பாட்டு 103 அடிகளை கொண்டது. இது வந்து ஆசிரியர் பாவால் இயற்றப்பட்டது. பத்து பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல்னா முல்லைப்பாட்டு தான். இது வந்து நப்பூதனார் தான் வந்து பாடியிருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெரிய மீசை சிரித்தார் என்பது. பாருங்க, பெரிய மீசை சிரித்தார் அப்படின்றது என்னதுங்க? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் போட்டுருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் வந்து அன்மொழி தொகை. என்னதுங்க? அன்மொழி தொகை அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னா என்னதுங்க? பெரிய மீசை வைத்து கொண்டிருந்த நபர் சிரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுதுங்க குறிப்பிட்டு சொல்கிறதுனால இது என்னதுங்க? அன்மொழி தொகை. சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பலர்புகு வாயில் அடைப்பு கடவுனர் வருவீர் உளரோ என கூறும் நூல் எது? பாருங்க, விருந்தோம்பல். ஸோ நம்ம விருந்தோம்பலை பற்றி சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களில் பலர்புகு வாயில், நான் என்ன பண்ண போகிறோம், வாயில் அடைக்க போகிறேன், இன்னும் சாப்பிட்றதுக்கு யாருன்னா வரவங்க இருக்கீங்களான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்கக்கூடிய அந்த செய்தி, அந்த வாக்கியத்தை, அந்த வழக்கத்தை சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், குறுந்தொகை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நாங்கள் என்ன பண்ண போகிறோம், வாயில் அடைக்க போகிறோம் இரவில், அதுக்கு முன்னால் சாப்பிட்றவங்க யாருன்னா இருக்கீங்களான்னு கேட்கிற பழக்கம் இருந்ததுன்னு சொல்லக்கூடிய நூல் வந்து குறுந்தொகை.
ஓகேங்களா? இது வந்து விருந்தோம்பல் வந்து குறுந்தொகை எப்படி சொல்லியிருக்கோம். புறநானூறு என்ன சொல்லியிருப்பாங்க? புறநானூரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா உண்டல் அம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் இவையதாயினும் இனிதென தம்பியர் உண்டலும் இலரோ. அதாவது என்னதுங்க, ஸோ அமிர்தமே கிடைச்சாலும் என்ன பண்ணணும், அது நம்மளுக்கு உண்ணாமல் நம்மளுக்கு சார்ந்தவங்களுக்கு சேர்ந்து கொடுக்கத்தான் வந்து பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லியிருக்கும். கலிங்கத்து பரணியை பொறுத்தவரையிலும் விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரமே மேலோர் போல. ஓகேங்களா? விருந்தினரோட அந்த முகமலரத்தை பற்றி சொல்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி. ஸோ பெருநர் ஆற்றுப்படை சொல்கிறத வந்து பார்த்தீங்கன்னா காலின் 7 அடி பின் சென்று. ஸோ 7 அடி பின் சென்று என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு வந்தவங்களை வந்து அனுப்பி வைப்பாங்கன்னு சொல்கிறது பொருநர் ஆற்றுப்படை. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து குறுந்தொகைங்க. பலர் புயல் வடைப்ப கடவுணர் வருவீர் உள்ளுரோ அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து குறுந்தொகை. அடுத்து சீவலமாறன் எனும் பட்டம் பெற்றவன் யார்? அதுங்க சீவலமாறன் எனும் பட்டம் பெற்றவன் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் வந்து போட்டுட்ருப்பீங்க, அதிவீர ராமபாண்டியன். பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ காசிகாண்டம் அப்படின்ற நூல் எழுதியவர் தான் அதிவீர ராமபாண்டியன். இது என்ன பண்ணுவாங்க, இது மட்டும் இல்லாமல் வெற்றி வேற்கை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நறுந்தொகையும் இவர் வந்து எழுதியிருக்காருங்க. இவர் தான் சீவலமாறன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம், இதெல்லாமே இந்த அதிவீர ராமபாண்டியனோட நூல்கள் தான். ஓகேங்களா? அப்போ சீவலமாறன்னா அதிவீர ராமபாண்டியன், பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மலைபடுகடாமுடன் தொடர்பற்றது எது? என்னதுங்க, மலைபடுகடாமுடன் தொடர்பற்றது எது? 583 அடிகளை கொண்டது. ஆமாங்க. ஸோ மலைபடுகடாம் அப்படின்றது 10 பாட்டு நூல்களில் ஒன்று. 583 அடிகளை கொண்டது, கரெக்டு தான். கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, மலைபடுகடாம் தான் கூத்தராற்றுப்படை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. மலையை யானையாக உருவகம் செய்து பாடப்பட்டது. ஆமாங்க. ஸோ ஒரு மலையை வந்து யானையாக உருவகம் செய்து அந்த மலையில் எழுப்பக்கூடிய ஒலிகள் வந்து பார்த்தோன்னா அதன் மதம் எப்படி யானைக்கு மதம் பிடிக்குமோ அதே போல் மலைக்கு மதம்னு சொல்லிட்டு அதை இப்போ கம்பேர் பண்ணி பாடிக்கிறதுனால தான் இது மலைபடு கடாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, பெயர் சூட்டப்பட்டது. கரெக்டு தான். இதன் பாட்டுடைய தலைவன் பெருங்கௌசிகனார். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அந்த பாட்டுடைய தலைவன் யாருங்க? நன்னன். ஓகேங்களா? ஸோ மலைபடுகடாமோட பாட்டுடைய தலைவன் வந்து நன்னன். அவனை பாட்டோட தலைவனாக வச்சு பாடியவர் தான் பெருங்கௌசிகனார். பெருங்கௌசிகனார் தான் அவனை வந்து என்ன பண்ணியிருப்பார், பாட்டுடைய தலைவனாக வந்து வச்சு பாடியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பாட்டுடைய தலைவன் பெருங்கௌசிகனார் இல்லை, பாடியவர் தான் பெருங்கௌசிகனார், பாட்டுடைய தலைவன் வந்து நன்னன். ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் டிங்க. 583 அடிகளை கொண்டது, கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படுகிறது, மலையை யானையமாக உருவகம் செய்து பாடப்பட்டது, பாட்டுடைய தலைவன் வந்து நன்னன். அடுத்து தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? சூப்பர். இதுக்கு ஆன்சர் என்ன போட்டுட்ருப்பீங்க. தொகாநிலை தொடர் வந்து பார்த்தீங்கன்னா 9 வகைப்படும். சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர்னு சொல்லிட்டு தொகாநிலை தொடர் 9 வகைப்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
பன்னெண்ணாம் பாடார் கைப்பின்றேல் கண் எண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண், இதில் பயின்று வரும் அணி எது? பாருங்க, இந்த திருக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி எது? பன்யனாம் பாடற் கேன்றேல் கண்யனாம் கண்ணோட்டம் இல்லாத கண், இதில் பயின்று வரக்கூடிய அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஏன்பா இப்போ எப்படி ஒரு பாடலாக கூட பொருந்தவில்லை எனில் இசையால் என்ன பயன்? இசையை வந்து ஒரு பாடலாக கூட பொருந்தாமல் நீ இசைச்சிட்டனா அதனால் ஒரு பயனும் இல்லை. அதுபோலவே இரக்கம் இல்லாதவன் கண்களில் என்ன எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருங்க நம்ம திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு. அப்போ அது போலவே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அந்த இசையை வந்து எடுத்துக்காட்டி சொல்கிறதுனால இது என்னதுங்க, எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால், இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? எங்கே அடிகோடிட்டிருக்கோம்? மாயத்தால் அப்படின்ற இடத்துல தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அடிகோடிட்டிருக்கோம். அதனோட சொல்லோட பொருள் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கேட்டிருக்கோம். ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி, விளையாட்டு. இப்போ மாயம் அப்படின்ற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு. மாளாத அப்படின்னா தீராத, சுடினும் அப்படின்னா தான் சுட்டாலும். ஓகேங்களா? அப்போ இங்கே மாளாதனா தீராதன்னு வரணும், சுடினும் தான் சுட்டாலும். மாயம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு அப்படின்னு சொல்லுதுங்க. அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர் விளையாட்டு. அடுத்து தவறானது எது? ஊழ் ஊழ் இரட்டை கிளவி. எதுங்க? ஊழ் ஊழ் இரட்டை கிளவி தவறுங்க. ஏன்னாங்க இலக்கண குறிப்பு தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏவே தவறு தான். ஏன்பா? ஏன்னா ஊழ் ஊழ் அப்படின்றது என்னதுங்க? அடுக்கு தொடர். என்னதுங்க? ஊழ் ஊழ் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் தாங்க. ஓகேங்களா? ஊழ் ஊழ் அப்படின்றது இரட்டை கிளவியில் வராது. ஏன்னா இரட்டை கிளவி பொருள் தராது. பிரித்தா அடுக்கு தொடர் தான் பிரித்தா பொருள் தரும். ஊழ் ஊழ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர், இருமுறை மட்டும்தான் வந்திருக்கு. வளர்வானம் அப்படின்னா வினைத்தொகை. ஆமாம், வளரும் வானம், வளர்கின்ற வானம், வளரப்போகின்ற வானம் சொல்லிட்டு மூணு காலத்துக்கு வரதுனால இது வந்து வினைத்தொகை. செந்தி செம்மை போன்ற தீ. ஓகேங்களா? பண்பு தொகை. வாரா ஒன்றன் வாரா ஆன்ற அந்த வினைமுற்று வரதுனால ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ ஏதாங்க தவறாக இருக்கு, என்ன வந்திருக்கணும்? அடுக்கு தொடர் வந்திருக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை இது. என் அம்மை வந்தால், இது வந்து திணை வழுவு அமைதி. ஆமாங்க, என் அம்மை வந்தால் அப்படின்றது ஒரு மாட்டையோ ஒரு ஆட்டையோ என்ன பண்ணுவோம், நம்ம வந்து சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், அது ஒரு அக்ரிணியாக இருந்தாலும் நம்ம உயர்தினா ஏற்றி அதை நம்ம சொல்கிறதுனால வழுவு அமைதி. வழுவு அமைதினா என்னதுங்க? அது இலக்கண பிழையாக இருந்தாலும் அதை நம்ம ஒரு காரணம் கருதி ஏற்று பண்ணி அதான் வழுவு அமைதி. ஓகேங்களா? அப்போ இங்கே காரணம் கருதி அது ஏற்றுக்கிறதுனால இது திணை வழுவு அமைதி, கரெக்டு தான். அடுத்து பால் வழுவு அமைதி. வாடா ராசா வாடா கண்ணா. ஆமாம், இப்போ மகளையே பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும், அதையும் வாடா ராசா வாடா கண்ணான்னு அழைப்போம். ஓகேங்களா? அதுவும் அங்கே நம்ம என்ன பண்ணுறோம், தவறாக இருந்தாலும் அதை நம்ம பெண்பால் தவறாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், அதை ஏற்றுக்கிறோம். அப்போ அது பால் வழுவு அமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். பாருங்க, ஸோ குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வராருன்றது உறுதித்தன்மை. ஆனால் எப்படி வந்திருக்கணும், நாளை வருவார் அப்படின்னு தான் வந்திருக்கணும். அவர் வரத்து உறுதியான விஷயன்றதுனால வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஸோ இங்கே காலம் கருதி அதை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அது நம்ம வழுவமைதியாக எடுத்துக்கிறோம். அதனால் கால வழுவமைதி. அடுத்து மரபு வழுவமைதி. இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். தவறுங்க.
ஏன்பா? ஏன்னா இது இடவழு அமைதி. நான் வரணும், இடவழு அமைதின்னு வரணும். அவன் என்ன பண்ணுறான்? தன்மையினே வந்து படற்கை இடத்துல சொல்கிறான். அவனை பற்றியே சொல்கிறப்ப இன்னொருத்தரை பற்றி சொல்கிறப்பல சொல்கிறான் இல்லையா? ஆனால் இது இடம், மூவிடம் வரும் இல்லையா? தன்மை முன்னிலை படற்கை, அதை மாற்றி சொல்கிறதுனால இது என்னதுங்க? இடவழு அமைதியில் வரணும். மரபு வழு அமைதினா குயில் கூவும் அப்படின்றத மாற்றி என்ன பண்ணியிருப்பார்? பாரதியார் பாடியிருப்பார் இல்லையா? கத்தும் குயிலோசைன்னு சொல்லியிருப்பார். அதான் மரபு வழு அமைதியில் வரணும். அப்போ டி தான் வந்து இங்கே தவறாக இருக்குது. அடுத்து தவறானது எது? தமர் அப்படின்னா உறவினர். ஆமாங்க, தமர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உறவினர் தாங்க. தமர் என்பதோட பொருள் வந்து உறவினர், கரெக்டு தான். தமர் அப்படின்னா உறவினர். கேண்மையினான் நூல் வல்லான், தவறுங்க. ஏன்பா? ஏன்னா கேண்மையினான் அப்படின்னா நட்பினன் என்னன்னு வரணும், நட்பினன் அப்படின்னு வரணுங்க. கேள்வியானன் அப்படின்னா தான் நூல் வல்லான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, கேள்வியானன் அப்படின்னா தான் நூல் வல்லான்னு வரும். கேண்மையினான் அப்படின்னா நட்பினான் அப்படின்ற மீனிங்கில் வருங்க. ஓகேங்களா? அப்போ பி தாங்க தவறாக இருக்குது. முனிவு அப்படின்னா சினம், கரெக்டு தான். மீனவன் அப்படின்னா பாண்டிய மன்னன், இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ பி தான் அங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் பி. கேண்மையினானா என்னன்னு வந்திருக்கணும்? நட்பினன் அப்படின்னு வந்திருக்கணும். அடுத்து நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என கூறுவது. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என கூறுவது. பாருங்க, டே நீ விளையாட வரலையாடா அப்படின்னா எனக்கு கால் வலிக்கும்டா, நான் வரலடா போடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. என்னதுங்க? என்ன விடை இது வந்து? சாரி, உருவது கூறல் விடை. என்னதுங்க? உருவது கூறல் விடை. எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரப்போகிறத சொல்கிறான் இல்லையா? அதனால் என்ன விடைனா உருவது கூறல் விடை. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, நீ விளையாட விளையா கால் வலிக்குது, ஆல்ரெடி கால் எனக்கு வலிச்சுன்னுக்குதுடான்னு சொல்கிறது தான் உற்றது விரைத்தல். இதுக்கப்புறம் வரப்போகிறத சொல்கிறதுனால உருவது கூறல் விடை பி. ஓகேங்களா? பி தான் வந்து சரியான இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? சூப்பர், எத்தனை வகைப்படுங்க? பொருள்கோள் வந்து 8 வகைப்படும். டி தாங்க இதுக்கான ஆன்சர். பொருட்கோள் வந்து 8 வகைப்படும். ஓகே, ஆற்றநூல் பொருட்கோள், மொழிமாற்று பொருட்கோள், நிரல்நிறை பொருட்கோள், விற்பூட்டு பொருட்கோள், தாப்பிசை பொருட்கோள், அலைமாறி மாற்று பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள், அடிமறி மாற்று பொருட்கோள்னு சொல்லிட்டு பொருட்கோள் 8 வகைப்படும். அடுத்து 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சேயுடன் மகிழ்ந்து குழாவும் தாய் சுவரோவியம் காணப்படும் இடம் எது? பாருங்கள், 17ஆம் நூற்றாண்டில் ஒரு சேயா கூட சேர்ந்து விளையாடுற போல ஒரு தாயோட ஓவியம் அந்த காணப்படக்கூடிய அந்த இடம் எது? எந்த இடங்க? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? சிதம்பரம். ஓகேங்களா? ஸோ சிதம்பரத்தில் தான் வந்து அது காணப்படுதுங்க. சிதம்பரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேயா கூட விளையாடுற அந்த தாயோட ஓவியம் வந்து காணப்படக்கூடிய இடம் சிதம்பரம். அடுத்து தவறானது எது? ஆமாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து வந்துனே இருக்கும். அதுவும் இந்த tamil eligibility test வந்து படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கும். குறிஞ்சி அப்படின்னா யாமம். ஆமாங்க, குறிஞ்சினா யாமம், சிறுபொழுது. குறிஞ்சியோட சிறுபொழுது யாமம், கரெக்டு தாங்க. முல்லை அப்படின்னா முல்லையோட சிறுபொழுது மாலை. ஆமாங்க, முல்லைனா மாலை, கரெக்டு தான். நெய்தல், நெய்தல்னா வந்து பார்த்தீங்கன்னா வைகரை. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான்.
பாலை சரிங்க, நெய்தல் அப்படின்னா தவறுங்க. நெய்தல்னா என்ன வந்திருக்கணும்? ஏற்பாடு அப்படின்னு வந்திருக்கணும். நெய்தல்னா ஏற்பாடுன்னு வந்திருக்கணும். மருதத்துக்கு தானே வரும் வைகரை அப்படின்னு வரும். மருதத்துக்கு தானே வரும் வைகரைன்னு வரும். நெய்தல்னா ஏற்பாடு. ஓகேங்களா? பாலைனா நண்பகல் கரெக்டு தாங்க. பாலைனா நண்பகல் கரெக்டு தான். அப்போ எங்கே தவறாக இருக்குது? சி தான் தவறாக இருக்குது. என்னான்னு வந்திருக்கணும்? ஏற்பாடு அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ குறிஞ்சினா குளிர்காலம் முன்பனி காலம் வரும், சிறுபொழுது யாமம் வரும். முல்லைனா கார்காலம் வரும், சிறுபொழுது மாலை வரும். மருதம்னா வந்து பார்த்தீங்கன்னா 6 பெரும்பொழுதுகளும் வரும். நெய்தல்னாலும் 6 பெரும்பொழுதுகள் வரும். மருதம்னா வைகரை, நெய்தல்னா ஏற்பாடு. பாலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இளவேனில் முதுவேனில் பின்பனி காலம் வரும். இது வந்து நண்பகலில் வந்து வரக்கூடியது. ஓகேங்களா? சரி. அடுத்து பாசவர் என்பதன் பொருள். பாசவர் என்பதன் பொருள் யாது? சூப்பர். என்னதுங்க பாசவர் அப்படின்றதோட பொருள்? வெற்றிலை விற்போர். என்னதுங்க? வெற்றிலை விற்போர் அப்படின்றதாங்க வந்து பாசவர். பாசவர்னா யாருங்க? வெற்றிலை விற்போர். ஸோ ஏதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். பாசவர் அப்படின்றதோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை விற்போர். வெற்றிலை விற்போர் தான் பாசவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாங்க? அழைக்கப்படுறாங்க. ஸோ ஓசுனர் அப்படின்னா தான் என்னதுங்க? எண்ணெய் விற்போர். இது வந்து ஓசுனர். ஓவியர்னா கண்ணுள் விளைஞ்சன் அப்படின்னா தான் ஓவியர். மண்ணிட்டாளர் அப்படின்னா தான் சிற்பி. ஓகேங்களா? அப்போ இங்கே எது கரெக்டாக இருக்குது? ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஏ தான் வெற்றிலை விற்போர். பாசவர்னா வெற்றிலை விற்போர். அடுத்து பாடுவதற்குரிய ஆளுமையாளரின் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை முதலியவற்றை போற்றி பாடுவது. பாருங்க, ஒருத்தர் பாடுவதற்குரிய அந்த கல்வி, வீரம், செல்வம் இதெல்லாம் வந்து போற்றி பாடக்கூடியது எது அப்படின்னா எதுங்க? பாடாந்திணை. எதுங்க? பாடுறதுக்கூடிய அந்த இதுவை பற்றி பாடுறதானா திணை? பாடாந்திணை. ஓகேங்களா? ஸோ பாடான் திணை அப்படின்றது தான் கரெக்டு. பொதுவியல் திணைனா வெச்சிலிருந்து கறந்த வெச்சிலிருந்து அந்த பாடான் இருக்கக்கூடிய பொதுவான விஷயங்களை சொல்கிறது பொதுவியல் திணை. கைக்கிளை அப்படின்னா ஒருதலை காமம் அப்படின்னு வரும். வாகை திணைனா வெற்றி பெற்றவங்க பாடக்கூடியது வாகை திணையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஏ வந்து பாடாந்தனை, பாடுவதற்குரிய அந்த ஆளுமையோட அந்த பொருளை பற்றி பாடுறது. அடுத்து சேர அரசர்களின் கொடைப்பதிவை கொண்ட நூல். ஸோ முழுக்க முழுக்க சேர அரசர்களோட அந்த கொடைப்பதிவை கொண்ட நூலாக வந்து காணப்படக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா பதிற்றுப்பத்து. எதுங்க? பதிற்றுப்பத்து. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பதிற்று பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா சேர அரசர்களோட கொடைப்பதிவு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து தன் திரைப்பட பாடல்கள் மூலம் எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். தன்னோட திரைப்பட பாடல் மூலம் என்ன பண்ணியிருப்பாருங்க? மெய்யியலை மக்களிடமே கொண்டு சேர்த்தவர் யார்?
சூப்பர், யாருங்க? கண்ணதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கண்ணதாசன் தான் என்ன பண்ணியிருப்பார்? முத்தையா அப்படின்ற இயற்பெயர் கொண்ட கண்ணதாசன் தான் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ தன்னுடைய திரைப்பட பாடல்கள் மூலமாக என்ன பண்ணியிருப்பாருங்க? மெய்யியல் எடுத்துன்னு போய் மக்கள்கிட்ட வந்து அழகாக வந்து சேர்த்துருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை உடையது. ஸோ ஒருவர் பேசுறது போலவே வந்து பார்த்தீங்கன்னா சொற்பொழிவாற்றக்கூடிய அந்த ஓசை உடையக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், அகவலோசை. பார்த்தீங்களா? ஸோ ஒருத்தர் சொற்பொழிவு ஆற்றுற போலவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அகவலோசை அப்படின்னு நம்ம சொல்லுவோங்க. ஓகேங்களா? அதாவது அப்போ ஒருத்தர் மட்டும் தான் அங்கே பேசுகிறா போல இருக்கும். அப்படி இருந்தால் நம்ம இதே ரெண்டு பேர் பேசுகிறா போல இருந்தால் அது செப்பல் ஓசை. இருவர் பேசுகிறா போல இருந்தால் அப்போ செப்பல் ஓசை. ஓகேங்களா? இதே வந்து ஒரு கன்றுக்குட்டி துள்ளி குதிக்கிறா போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருந்தால் அது துள்ளல் ஓசை. ஓகேங்களா? ஸோ துள்ளாது தூங்கி வரும் ஓசை, அது என்னதுங்க? மொத்தமாக எல்லாமே தாழ்ந்து வரா போல இருந்தால் அதான் வந்து தூங்கல் ஓசை. ஓகேங்களா? அப்போ இங்கே ஒருவர் பேசுவர் போல் வரத்து வந்து பார்த்தோன்னா அகவல் ஓசை, பி ஆசிரியர் பாவுக்குரியது. அடுத்து தேம்பாவணியுடன் தொடர்பற்றது எது? சூசையப்பரை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. ஆமாங்க. ஸோ இயேசுவோட வளர்ப்பு தந்தையான சூசையப்பரை பாட்டுடை தலைவராக கொண்டு பாடப்பட்டது தான் இந்த தேம்பாவணி. 3 காண்டம் 36 படலம் 3615 பாடல்களை கொண்டது. கரெக்டு தான். தேம்பா கூட்டல் அணினா தேன் போன்ற பாடல்கள் தவறுங்க. ஏங்க? ஏன்னா தேம்பா கூட்டல் அணினா வாடாத மாலை அப்படின்னு பொருள்படும். என்ன மாலைன்னு பொருள்படும்? வாடாத மாலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போடுங்க? பொருள்படும். தேன் கூட்டல் பா கூட்டல் அணிதான் தான் தேன் போன்ற பாடல்களின் தொகுப்பு. ஓகேங்களா? இது 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கரெக்டு தான். அப்போ இங்கே இது தவறாக இருக்குது, சி தான் தவறாக இருக்குது. தேம்பா அணினா வாடாத மாலை அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தீவக அணி, இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? தீவக அணி, இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? எங்கே அடிகோடிட்டிருக்கோம்? தீவகத்துக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்? அடிகோடிட்டிருக்கோம். இதனோட சொல்லோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? விளக்கு. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். தீவகம் அப்படின்றதோட பொருள் வந்து விளக்கு. எப்படி ஒரு அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சா அந்த அறை ஃபுல்லாக அது வெளிச்சத்தை கொடுக்குமோ அதே போல் ஒரு செயலில் இருக்கக்கூடிய ஒரு சொல் அந்த சொல்லு ஃபுல்லாக என்ன பண்ணணும்? பொருள் கொடுக்குறாப்புல இருந்தால் அதான் தீவக அணி. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம 9th 10th ரிவிஷனும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம +1 தமிழ் புக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ +1 புக் இல்லாதவங்க +1 புக்கை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அண்ட் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோக்குள்ளே லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ளே எனக்கு இன்னும் அடுத்த வீடியோ போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.